கலை மகள், அலை மகள், திருமகள். கலை மகள் என்பது சரஸ்வதி அம்மையார், அலை மகள் என்பது லட்சுமி பிராட்டி, திருமகள் என்பது ஆதிபராசக்தி, அருள் வாக்கு என்பது
கொஞ்சம்
ரொம்ப டைம் சரியில்லை. நேர காலங்கள் செய்வன செஞ்சுதான் உன் வீட்டுக்காரர் மகத்துறாங்க. என்னாச்சு வீட்டுக்காரரு?
உடம்பு சரியில்லை.
உடல்நல சுத்தமா பாதிச்சு கிடையாது. இது உடல் பிணி என்பது இல்லை. உடல் பிணி பேசுறது சான்ஸே இல்லை.
ம்.
எந்த செலவு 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 செலவால தான் அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். எப்படி போய்கிட்டு இருக்கு? கொஞ்சம் வேலைப்பாடு உண்டு.
யார்
நல்ல தூக்கம் தூங்கி ரொம்ப நாளாச்சு. நல்ல தூக்கம் தூங்கி
நானு.
அந்த அளவுக்கு தெய்வ வாக்கின்படி அந்த கிரகங்கள் மாறி அமைஞ்சு இப்ப நடப்பது குருபலன் குரு திசை. ஒன்பதாம் இடத்துல ஐயா அமைஞ்சிட்டார். இதுக்கு மேல நீ கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை இல்லை. இதுக்கு மேல
ம்.
அந்த அளவு கடலே வரும். அளவு உறிஞ்சி மறுபடியும் போவோம். சாணி ஏறும் முளை சறுக்கும் கை கெட்டும் வாய் கெட்டது. ஒரு நகையை அடை வச்சா மறுபடியும் கொண்டு நகையை அடை வைக்க தோணும் தவிர மூக்கிற சிந்தனை வராது. எப்படி போய்கிட்டு இருக்கு?
ம்.
ரொம்ப சிரமத்துல தான் போய்கிட்டு இருக்கு. அந்த மனையும் ஆரம்பத்துல உன் மாமனார் மாமியா அவங்க பூர்வீகமான மனையில நீ இருக்க முடியாது. எடைய வந்திருக்கணுமே.
ம்.
என்னாச்சு அந்த இடம்?
அப்படியே இருக்குது அந்த இடம்.
அப்படியே இருக்கு. அந்த மனைக்கு போக முடியுதா?
போக முடியல, பஞ்சு போக மாட்டாங்க. போக மாட்றாங்க.
அந்த மனையில தான் வேலைப்பாடு.
ம். யார் பண்ணிருக்காங்க? அது யார்?
எல்லாம் பங்காளியோ தான் கூடி இருந்தா அவங்க கூட அவங்க சொந்தக்காரங்க தான்.
ம். எதுக்கு
எல்லாம் போறாம தான் எதுக்கு செய்வாங்க? அது இப்ப எதுக்கு இவங்க நேரத்தை எடுத்துவாங்க வேலை பார்க்குறாங்க? வேணும் சாப்பிட்டு போலான்னு தான் தளத்துக்கு கூட தான். அந்த மனைக்கு போக முடியாது, ரொம்ப சாப்பிட்டு. அந்த அளவுக்கு நீதிக்கும் நேர்மைக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் ஆண்டவனுடைய அனுகிரகம் பெற்று நாடு நகர வீடு வாசல் போல உனக்கும் மணிகண்ட மாரி பையன் இருக்கணும். சிங்கம். அது ஒரு பையனுக்கு ரெண்டு பையனா இருக்கலாம் தெய்வாக்கு. ஆசைக்கு பொண்ணு இருக்கலாம் தெய்வாக்கு. அந்த ஆண்டவனுடைய அருள். பையன் ரெண்டு பொண்ணு ஒண்ணுதான் சொல்லி கணக்கிட்ட மொத்தம் மூணு பொண்ணு. எத்தனை இருக்கு? எத்தனை இருக்கு?
மூணு
ம் ம் பெரிய படிப்பு எஞ்சாச்சு? டாட்டா காட்டுத சார் உங்க வேலை நீ பாரு, என் வேலை எங்க நான் பாக்குறேன். சிஞ்சது எங்க படிச்சு எல்லாம் விட்டு விடுவோம்.